தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உலகையே கொலை நடுங்க வைத்திருக்கும் ஒரு நிலநடுக்கம், மியான்மர் மற்றும் தாய்லாந்தில் நடந்த நிலநடுக்கம். இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன என்பதை மிக உன்னிப்பாக இந்த காணொலியில் திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம். இது முத்தமிழ் முரசு. முத்தமிழ் முரசு, இனத்தின் உணர்வை ஊட்டும் முரசு, இன விடுதலை களத்தில் கொட்டும் முரசு. இது முரசு, முத்தமிழ் முரசு. பொதுவாகவே நிலநடுக்கம் அப்படிங்கிற அந்த சொல்லுலயே இருக்கு. நடுக்கம் அப்படின்னா நம்ம நிறைய பேர் சொல்லுவோம், என்ன நடுங்கிட்டு அப்படின்னுவோம். இதுல நிலநடுக்கம் அப்படின்னா நிலம் நடு நடுங்கினது அப்படிங்கிறதா இந்த எர்த் குவைக்கினுடைய தமிழாக்கம்ங்கிறது வந்து அதுதான். பொதுவாக அந்த எர்த் குவைக் வந்து நம்ம இதை கேள்விப்பட்ட உடனேயுமே அது எந்த நாட்டில் நடந்திருந்தாலும் சரி, நம்மை அறியாமலே நமக்குள்ள ஒரு நடுக்கம் வரும் அப்படிங்கிறது தான் உண்மை. மியான்மர் நாட்டினுடைய தலைநகர் நேபீடா மற்றும் மாண்டலே நகர்ல நடந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய நிலநடுக்கம். இதுவரை அதிகாரப்பூர்வமாக வந்த செய்தி நூறுல இருந்து நூத்தி ஐம்பது பேர் இறந்திருக்கலாம் அப்படின்னு. கண்டிப்பாக அது உறுதியான தகவல் அல்ல. அந்த எண்ணிக்கை என்பது மிக சொற்பமானதாக தான் இருக்க முடியும். ஏனென்றால் உடனடியாகவே பலி எண்ணிக்கை அப்படிங்கிறது நூறாக இருக்குமானால் அந்த இடிபாடுகளுக்குள்ள சிக்கி தவிக்கிறவங்க இனி அவங்களை எப்படி அவங்க எடுக்க போறாங்க, அவங்களை வெளியேற்றும் போது, அவங்கள மீட்கும் போது நடக்கக்கூடிய நடவடிக்கைகள்ல எத்தனை பேர் இறந்துடுறாங்க, எத்தனை பேர் உயிர் பிழைக்க போறாங்க, எத்தனை பேர் தண்ணி இல்லாம உணவு இல்லாம, இல்லை என்றால் அச்சத்தின் வழியில, இல்லை என்றால் காயம் அடைந்து அந்த காயங்கள் அந்த ஒரு உடல் இதன் காரணமாக எத்தனை பேர் இறக்க போறாங்கிறது வந்து இனி அடுத்தடுத்து தான் நமக்கு தெரியும். பொதுவாகவே இது போன்ற நிகழ்வுகள் நடக்கும்போது நம்ம போய் எதுவுமே செஞ்சிட முடியாது. ஆனால் இந்தியா போய் உதவும், அது முன் வந்து உதவுவதாக நரேந்திர மோடி அவர்களுமே வந்து அவங்களுக்கு அறிவிப்பாக கொடுத்திருக்கிறார். இருந்தாலும் இது போன்ற நிகழ்வுகள் நடக்கும்போது இது எதனால் நடக்கிறது, ஏன் நடக்கிறது, இது நடக்காமல் இருக்க, இல்லை என்றால் நடந்தால் தப்பிக்க நாம் என்ன செய்யலாம், இதுதான் நாம் இந்த செயல்பாடுகளிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது. அதனால நம்ம எர்த்குவைக் அது எதனால அது நடைபெறுது, அது எப்படி வந்து அதை அளவிடுறாங்கிறத இந்த காணொலியில ரொம்ப தெளிவா பார்த்துக்குவோம். பொதுவா பாருங்க, பூமி பூமியினுடைய அந்த ரேடியஸ் சொல்லுவாங்க இல்லையா, ஆரம் ரேடியஸ் சொல்லுவாங்க. இந்த பூமியினுடைய ரேடியஸ் அப்படிங்கிறது ஆறாயிரத்தி முன்னூத்தி எழுபது கிலோமீட்டர். அதாவது பூமியினுடைய மேற்பரப்புல இருந்து இந்த பூமியினுடைய மையப்பகுதியை போய் அடைய வேண்டும் என்றால் ஆறாயிரத்தி முன்னூத்தி எழுபது கிலோமீட்டர் நீளம் இருக்குதுன்னு சொல்றாங்க. இந்த ஆறாயிரத்தி எழுநூத்தி முப்பது கிலோமீட்டர்ல எத்தனையோ அதாவது பாறை அடுக்குகள் இருக்குது. பாறை அடுக்குகளும் மட்டுமல்ல, கொதிக்கும் பாறை குழம்புகளும் அதுல இருக்குது. இது எப்பொழுதுமே வந்து ஒன்றோடு ஒன்று உரசிக்கொள்ளக்கூடிய நிலையும் இருக்குது. அதே சமயம் இந்த பாறை குழம்புகள் அவ்வப்போது கொதிக்கக்கூடிய நிலை, அழுத்தத்தினால் கொதிக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. இதையெல்லாம் பொறியியல் துறையிலே பொறியியல் படித்து, அதுவும் கட்டிட பொறியியல் படித்தவர்கள்ல ஜியாலஜிக்கல் அப்படின்னு சொல்லி ஒரு தனி ஒரு பகுதியே இருக்குது. இந்த ஜியாலஜிக்கல் அப்படிங்கிறது அந்த ஜியாலஜிக்கல் சர்வே அப்படின்லாம் வரும். இதன் மூலமாகத்தான் இந்த பாறை அடுக்குகள், இது ஏன் இந்த எர்த்குவேக் நடக்குது அப்படின்லாம் நம்ம நிறைய வந்து நம்ம தெரிஞ்சுக்குவோம். அதுல இருந்து தான் அதனோட அந்த பாடங்கள் தான் அதுல வந்து வரும். இதுல பாத்தீங்கன்னா நிலத்தினுடைய மேல் அடுக்குகள் அப்படிங்கிறது வந்து லித்தோஸ்பியர் அப்படின்னு சொல்லுவாங்க. மேல உள்ள அடுக்கு லித்தோஸ்பியர் அப்படின்னு சொல்றது. இது கொஞ்சம் மென்மையானதாக இருக்கக்கூடிய இடங்கள்ல தான் இந்த எர்த்குவேக்குங்கிறது நிலநடுக்கம் வந்து அதிகப்படியாக நடைபெறும். இது பொதுவா பாருங்க, பசிபிக் பெருங்கடல் அதை ஒட்டிய பகுதிகளில் தான் இதுவரைக்கும் நடந்ததாக வரலாறு இருக்குது. மற்றதெல்லாம் ரொம்ப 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 கணிசமான அளவுல தான் நடந்திருக்கும். ஆனால் பசிபிக் பெருங்கடலை ஒட்டிய பகுதிகள், அதை உள்ளடக்கிய பகுதிகளில் தான் எப்பயுமே இருக்கும். இந்த பாறை அடுக்குகள் நகன்று கொண்டே இருக்கும். இந்த பாறை குழம்புகள் கொதிக்கும் போது இந்த பாறை அடுக்குகள் வந்து நகண்ட மாரியே இருக்கும். அந்த அந்த மாதிரி நகர் நகர்வுகள் இருக்கும்போது ஏற்படக்கூடிய உராய்வினால் ஏற்படக்கூடியதான் இந்த நிலநடுக்கம். இது எப்பொழுதுமே நடந்துகிட்டு தான் இருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு வருஷத்துல இந்த பாறை தட்டுகள் இருக்குது இல்லையா, இந்த பாறை தட்டுகள் எல்லாம் ஒரு சென்டிமீட்டர்ல இருந்து பதிமூணு சென்டிமீட்டர் வரைக்கும் நகரக்கூடியது ஒரு வருஷத்துல. இது வந்து நிலப்பரப்புல மட்டும் கிடையாது, கடல் பரப்புக்கு கீழே சரி, நமக்கு மேலதான் நிலப்பரப்பு கடற்பரப்பெல்லாம். பூமியின் உள்ளே எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு வந்து இப்ப பாறை அடுக்குகளுக்கெல்லாம் இது கடல், இது வந்து நிலம் அப்படின்னு எல்லாம் ஒன்றும் பிரிச்சு சொல்ற மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இப்ப இதை எதை வைத்து அளவிடுறாங்க அப்படிங்கிறது நம்ம ரொம்ப தெரிஞ்சுக்கணும். அதுல செஸ்மோமீட்டர் அப்படிங்கிறது தான் இதனுடைய இந்த இந்த கிராஃப். இந்த செஸ்மோமீட்டர்ல இருந்து எடுக்கக்கூடிய கிராஃபை வச்சுதான் இந்த இடத்துல நடக்கக்கூடிய இந்த இடத்தில் நடந்த நிலநடுக்கம் என்பது இத்தனை ரிக்டர் அப்படிங்கிற அளவுகோல்ல தான் அதை வந்து அளவிடுறாங்க. இந்த ரிக்டர் அப்படிங்கிற அளவுகோல் ஏன் அந்த ரிக்டர் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா, சார்லஸ் ரிக்டர் அப்படிங்கிறவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல இந்த செஸ்மோமீட்டரை கண்டுபிடிக்கிறார். அதனாலதான் இதை வந்து ரிக்டர் அளவு அப்படி இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, ஒரு கிலோ, ஒரு லிட்டர், ஒரு மில்லிகிராம் அப்படின்னு சொல்ற மாதிரி இதற்கென்று ஒரு யூனிட் வேணும்ல, ஒரு அலகு வேணும் இல்லையா, அதற்காக தான் இதை வந்து ஒரு ரிக்டர், ரெண்டு ரிக்டர் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப சொல்றாங்க இல்லையா, ஏழு புள்ளி ஐந்து ரிக்டர் வந்து நிலநடுக்கம் மியான்மர்ல பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மூணு ரிக்டர் அளவுகோல் வரைக்கும் நமக்கு மிகப்பெரிய பாதிப்புகள் தெரிவதில்லை. நான்கு அப்படிங்கிறப்ப லேசான நடுக்கம் இருக்கும், அப்படியே சின்ன சின்னதா மேஜைகள் நகர்றது அந்த மாதிரியா லேசா இருக்கும். அதே இது நான்கு ஐந்துன்னு போறப்ப கொஞ்சம் பாதிப்புகள் அதிகமாகும். ஆறுக்கு மேல போகும்போதுதான் கட்டிடங்களுடைய இடைபாடுகள், சுனாமி போன்ற பே ஆழி பேரலைகள் வருவதற்கானதெல்லாம் வந்து ஆறு ரிக்டர் அளவுகோல்ல இருந்து தான் அது வருது. இன்றைக்கு மியான்மர்ல, தாய்லாந்து, பேங்காங்ல நடந்திருக்கக்கூடியது ஏழு புள்ளி ஐந்து ரிக்டர் அளவுகோல்னு சொல்லப்படுது. பொதுவா இந்த நிலத்தட்டுகள் இருக்கு பாருங்க மேல, அந்த மேல்பரப்புல இருக்கிற ஏழு தட்டுகள் வந்து பெரிய அளவுகளாகவும் அதற்கு கீழே இருக்கக்கூடிய பனிரெண்டு அடுக்குகள் கொஞ்சம் மென்மையானதாகவும், அதாவது மேல உள்ள அடுக்குகளை விட அந்த ஏழு அடுக்குகளை விட மற்ற பனிரெண்டு மென்மையானதாக இருக்குன்னு சொல்றாங்க. இந்த பாறை தட்டுகளினுடைய கனம் அப்படிங்கிறது எண்பது கிலோமீட்டர் வரைக்கும் அதனுடைய கனம் மட்டுமே இருக்கும் சொல்லப்படுது. இப்ப வேற ஒண்ணும் இல்லை. இப்ப நடந்தது என்ன அப்படின்னா, இந்த நிலநடுக்கம் என்பது லேசாக சில பாறைகள் பூமிக்கு அடியிலே பாறை தட்டுகள் லேசாக உரசிக் கொள்வது, அவ்வளவுதான். அது ஒன்றும் இங்க மேல நடந்த இந்த வினைகளுக்கு அதுக்கும் சம்பந்தமே இருக்காது. மிக மெல்லிய வடிவில் ஏற்பட்ட உராய்வுகளின் காரணமாகத்தான் பூமியின் மேலே இருக்கக்கூடிய கட்டிடங்கள் எல்லாம் இடிந்து விழுகுதுன்னா, இதுக்கு இடையில தாங்க மனுஷன் வந்து ஆணவமா, பேராசை பிடித்தவனா, மண்ணாசை பிடித்தவனா, மத வெறி கொண்டவனா, சாதி வெறி கொண்டவனா, பொருளாதார வெறி கொண்டவனா, கொலை செய்பவனா, கொள்ளை படிப்பவனாக பல்வேறு முகங்களை காட்டுறான். ஆனா இந்த பூமி நினைச்சிச்சுன்னா அது இன்னைக்கு செஞ்சது வேற ஒண்ணும் இல்லை, லேசா ஒரு நகர்வு, அவ்வளவுதான். இந்த நகட்டி விட்டு போயிருச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான் லேசா ஒரு நகர்வு. ஆனால் எவ்வளவு பெரிய ஒரு வினையை அது வந்து ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறத நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாது. அந்த காணொலிகளை நம்மளால வந்து உன்னிப்பா கவனிக்க கூட முடியலைங்கிற அளவுல இது இருக்குது. இப்ப இந்த நிகழ்வை பார்த்த உடனே நம்ம எல்லா பேருக்குமே என்ன சந்தேகம், நமக்குள்ள என்ன ஒரு பயம், அச்சம் வரும் அப்படின்னா, நமக்கும் வருமா, இந்தியால வருமா, தமிழ்நாட்டுல வருமா, நம்ம இருக்கிற ஊருக்கு வருமா அப்படிங்கிற சிந்தனை தான் எல்லாருக்கும் மேலோங்கி நிற்கும். அந்த மாதிரி பார்க்கும்போது இந்தியாவினுடைய அந்த ஜியாலஜிக்கல் எப்படி இருக்குது அப்படின்னா, குறிப்பா வந்து ராஜஸ்தான், அஸ்ஸாம் இப்படி போன்ற வடகிழக்கு வடமேற்கு இந்த பகுதிகளில் வந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. பஞ்சாப்லையும் வாய்ப்பு இருக்குது, வடகிழக்கு வடமேற்கு. ஏனென்றால் இந்திய தீபகற்பம் என்பது வடக்கு நோக்கி நகர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பாறை தகடுகளை கொண்டதாக, பாறை தட்டுகளை கொண்டதாக அது அமைந்திருக்கிற காரணத்தினாலதான் இந்த பகுதிகள்னு சொல்றோம். இப்ப நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இந்தியால அப்படின்னு சொல்லிட்டீங்க, அப்ப தமிழ்நாட்டுல அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம எல்லாருக்கும் கண்டிப்பா வரும். தமிழ்நாடு அப்படின்னு எடுத்தோம்னா திருநெல்வேலி, அந்த தாமிரபரணியினுடைய அந்த ஆறு வரக்கூடிய இடம், பவானி ஈரோடுல இருக்கு இல்லையா பவானி, இந்த இடங்கள்ல, சென்னை, இந்த இடங்கள்ல நிலநடுக்கம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கலாம், கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனாலதான் கூடங்குளம் அணுமின் நிலையம் வரும்போது கூட நமக்கு அதன் மீது மிகப்பெரிய நம்ம எதிர்ப்பை காட்டினது என்ன அப்படின்னா, இந்த நிலநடுக்கம் என்பது ஒருவேளை திருநெல்வேலி அந்த பகுதியில இருக்கிறதுனால அந்த கூடங்குளத்துல அந்த அணு உலை, அந்த அணுக்கழிவை நாம் பாதுகாப்பா வச்சிருக்கக்கூடிய அந்த இடத்துல நிலநடுக்கம் வந்துட்டா அந்த ஆபத்து என்பது பேராபத்து. முன்னூறு கிலோமீட்டர் சுற்றளவுல புல்லு இல்ல பூண்டு இல்ல எதுவுமே வராது, கரப்பாம்பூச்சியை தவிர எந்த உயிரினமும் வாழ முடியாது அப்படிங்கிற சூழல்னாலதான் நம்ம எல்லாரும் அந்த கூடங்குளம் அணுமின் நிலையத்தை வருவதற்கு மிகப்பெரிய அந்த அணு உலையை வரவிடாமல் நம்ம தடுப்பதற்கான எல்லா காரியங்களும் பண்ணோம். அதை தாண்டி ஆண்ட அந்த அரசு இன்னைக்கு அதை நிறுவி இருக்கிறாங்க. இன்றைக்கும் நமக்கு அந்த அச்சம் இருக்கதான் செய்கிறது. இன்றைக்கு மியான்மர்ல நடந்த அந்த நிலநடுக்கமானது திருநெல்வேலியில நடந்திருந்தா, திருநெல்வேலி கூடங்குளம் அணு உலை நடந்து இருக்கக்கூடிய அந்த இடத்தை சுற்றி முன்னூறு கிலோமீட்டருக்கு எதையுமே பார்க்க முடியாது அப்படிங்கிறது தான் உண்மையிலும் உண்மையான விஷயம். இன்னைக்கு இன்னைக்கு குறிப்புகள்ல சொல்றாங்க, தஜிகிஸ்தான்ல வந்து சுரேசி ஏரின்னு ஒரு ஏரி இருக்கு. அங்க ஊசோய் அணைன்னு ஒரு ஒரு அணை இருக்குது. அந்த அணை இருக்கிற இடத்துல நிலநடுக்கம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. அந்த ஊசோய் அணை வந்து நிலநடுக்கத்தினால வந்து உடைஞ்சிச்சு அப்படின்னா ஐந்து மில்லியன் மக்கள் வந்து பாதிப்படைவாங்கன்னு சொல்றாங்க. இது போல நம்ம வந்து கணக்கிடலாம். நம்முடைய கணக்கீடை வேணா வந்து இந்த இடத்துல நடக்கலாம் அப்படின்னு வேணா கண்டுபிடிக்கலாம். ஆனால் நடப்பதற்கு முன்னதாகவே அதை சொல்ல முடியுமா அப்படின்னா இன்றைக்கு வரைக்கும் அதற்கான எந்த விதமான கருவிகளும் கண்டுபிடிக்கப்பட முடியல. எர்த்குவேக்கினுடைய அளவீடை அளவீடு செய்வதற்கு இந்த செஸ்மோமீட்டர் அப்படிங்கிற அந்த மேக்னிடியூட் ஸ்கேல் தான், அந்த செஸ்மோமீட்டர்ல இருந்து வரக்கூடிய அந்த செஸ்மோகிராஃப் தான் இன்னைக்கு வரைக்கும் உச்சபட்சமாக நாம் கண்டுபிடிச்சிருக்கிறோம். அந்த கண்டுபிடிப்புமே அந்த நிலநடுக்கம் நடக்கும் போது வேணா நம்ம வந்து இத்தனை ரிக்டர் வந்து அங்க ஆயிருச்சு அப்படின்னு வேணா சொல்லலாம். ஆனா அதை அறிவிக்கிறதுக்கு முன்னால அங்க வந்து எல்லா விதமான பேராபத்துகளும் நடந்து முடிஞ்சிடும். நிலப்பரப்புல நடந்துச்சுன்னா கட்டடங்கள்லாம் உடைய போது, ஏரிகள் அணைகள் உடையலாம், அதன் மூலமாக மக்களுக்கு சேதம் ஏற்படலாம். கடல்ல ஏற்பட்டா என்ன நடக்குங்கிறத சுமத்ரா தீவுல ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நடந்தபோது சென்னை உட்பட இங்கிட்டு தேங்காய்பட்டினம், கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல இந்த இடங்கள்ல பூரா எவ்வளவு பெரிய ஆழி பேரலையினால நமக்கு அதுக்கு முன்னால சுனாமினா என்னன்னு தெரியாது, அந்த சுமா சுனாமிங்கிறதுக்கு தமிழாக்கம் என்னன்னு தெரியாது. அதுக்கப்புறம் தான் நம்ம ஆழி பேரலைனே கண்டுபிடிச்சோம். அதுதான் நாம் முதல் முதலா வந்து தமிழ்நாட்டில் நம்ம உணர்ந்தது. இந்தியா அப்படின்னு எடுத்தீங்கன்னா குஜராத்ல மிகப்பெரிய ஒரு நிலநடுக்கம், அது அதனுடைய சேதமெல்லாம் இன்றைக்கு வரைக்கும் அதனுடைய பாதிப்பு அந்த மண்ணுல இருக்குதுன்னு சொல்றாங்க. இப்ப குறிப்பா ஒரு வருஷத்துக்கு அப்ப இதை கண்டுபிடிக்கவே முடியாதானா முன்கூட்டி கண்டுபிடிக்கக்கூடிய கருவிகள் இது வரைக்கும் இல்லை. ஆனா வந்திருக்குங்கிறத பதிவு பண்ணலாம். ஒரு வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் நிலநடுக்கம் இந்த பூமியில நடக்குதுன்னு சொல்றாங்க. ஆனால் அந்த ஐந்து லட்சம் நிலநடுக்கத்துல ஒரு லட்சம் நிலநடுக்கம் தான் மக்கள் உணரக்கூடியதாக இருக்கிறது. ஏன் அப்படின்னா நான் முந்தையே சொன்ன மாதிரி மூணு ரிக்டர் அளவுகோல் வரைக்கும் வந்து எந்த பாதிப்பும் இல்லாம இருக்கும். மூணுக்கு மேல கொஞ்சம் கொஞ்சமா கூடும். மூணுங்கிறது வந்து ரொம்ப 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 எளிதான ஒரு உராய்வு அந்த பாறை தட்டுகளுக்கு இடையே நடப்பதனால அதை நம்ம உணர முடியல. ஆனால் மூன்றுக்கு மேல போகும்போதுதான் மிகப்பெரிய இதுவரைக்கும் உச்சபட்சமான இந்த செஸ்மோமீட்டர்ல கண்டுபிடிக்கப்பட்ட ரிக்டர் அளவு எவ்வளவு அப்படின்னா ஒன்பது அப்படிங்கிறது தான். ஒன்பது ரிக்டர் அளவு தான் இதுவரைக்கும் உச்சபட்சமான நிலநடுக்கம். அது வந்து ஜப்பான்ல தான் அது நடந்ததா சொல்றாங்க. நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ஜப்பான்ல அடிக்கடி வந்து இது வந்து ஒரு சின்ன விபத்து, போக்குவரத்து விபத்து ஏற்படுற மாதிரியா, ஒரு ரயில் விபத்து ஏற்படுற மாதிரி மாதிரி அடிக்கடி வந்து அங்க வந்து இந்த நிலநடுக்கங்களை அந்த பார்த்து பழகிய மக்கள். அப்ப என்னதான் தீர்வு? கண்டுபிடிக்க முடியாது, முன்கூட்டியே தெரிவிக்க முடியுமா? தெரிவிக்க முடியாது. அப்ப என்ன செய்யலாம்? இது போல உள்ள பகுதிகள் எது என்று கண்டுபிடிக்க முடியும்ல. ஜியாலஜிக்கல் சர்வேல எந்த இடத்துல எல்லாம் எர்த்குவேக் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுன்னு தெரியுதுல, அந்த இடங்கள்ல இப்ப குறிப்பா திருநெல்வேலியில அந்த அணு உலையை வச்சிருக்க கூடாது. அப்ப தாய்லாந்து, மியான்மர் நாடு போன்ற நாடுகள்ல அதிகப்படியான அடுக்குமாடி கட்டிடங்களை கட்டுவதை தவிர்க்கணும். அப்ப மிக எளிய எடை குறைவான பொருட்களை வைத்து வீடுகளை, கட்டிடங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். இப்படிதான் நம்ம அதுல இருந்து தப்பிச்சுக்க முடியுமே தவிர மற்றபடி இன்றைக்கு வரைக்கும் இதை முன்கூட்டி அறியக்கூடிய கருவிகள் எதுவும் இல்லை. அறிவியல் ஆக்கப்பூர்வமானதுதான், ஆனால் அது அழிவுபூர்வமான வேலைகளுக்கும் பயன்படுகிறதா இல்லையா என்ற சாத்தியக்கூறுகளை எல்லாம் ஆராய்ந்து வருங்காலங்களில் முன்கூட்டியே நிலநடுக்கங்களை ஆராயக்கூடிய, தெரிந்து கொள்ளக்கூடிய கருவிகளை கண்டுபிடிக்கக்கூடிய ஆராய்ச்சிகளையும் நாம் செய்ய வேண்டும். அதற்கும் முன்னதாக இது போன்ற இடங்கள் இயற்கைக்கு நாம் என்றுமே இயற்கையை மீறி நாம் எதையும் செஞ்சிட முடியாது. அப்படிப்பட்ட அறிவியல், இயற்கை இதையெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது நாம் எப்படி தப்பித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற பார்க்கும்போது உயர கட்டிடங்கள், அடுக்குமாடி குடியிருப்புகளை இது போன்ற பகுதிகளிலே கட்டிக்கொள்ளாமல் நாம் நம்மளை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய பாடம். இதுதான் ஒரே வழியும் கூட. நன்றி, வணக்கம். இது முத்தமிழ் முரசு. தொடர்ந்து இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவுடன் மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன்.
முத்தமிழ் முரசு, இனத்தின் உணர்வை ஊட்டும் முரசு, இன விடுதலை களத்தில் கொட்டும் முரசு. இது முரசு, முத்தமிழ் முரசு.